ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1673வது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய அரட்டமுக்கி, அடியார் சீயம், கலிகன்றி என்று பல பெயர்களையுடைய திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி, அதன் எட்டாம் பத்தினை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அதிலே 7 திருமொழிகள், அதாவது 70 பாசுரங்கள் நிறைவு பெற்றிருக்கின்றன. இந்த எட்டாம் பத்து திருக்கண்ணபுரம் ஆகிய தெய்வ தேசத்தை மங்களாசாசனம் செய்யக்கூடியது. 100 பாசுரங்களும் திருக்கண்ணபுரத்தையே மங்களாசாசனம் செய்யும் பாசுரங்கள் என்று நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். அதிலே இனி எட்டாம் திருமொழியை அனுபவிக்க வேண்டும். எட்டாம் திருமொழி தசாவதாரம், 10 எம்பெருமானின் 10 அவதாரங்களையும் பாடக்கூடிய 10 அவதாரங்களை சொல்லி அந்த 10 அவதாரங்களும் செய்த பெருமான் தான் இங்கே திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளி இருக்கிறான், நமக்கு அருகிலேயே இருக்கிறான் என்று கூறக்கூடிய திருமொழி. அது பற்றிய ஒரு சிறு முன்னுரையை இன்றைக்கு பார்க்கலாம். பின் நாளை முதல் பாசுரங்களை அனுபவிக்கலாம். திருக்கண்ணபுரம் பரமபிராபியம், நாம் பெறத்தக்க பெரும் பேறு என்று சொன்னார் முன் திருமொழியிலே. திருக்கண்ணபுரமே பெரிய பிராபியம், நாம் அடையக்கூடிய பெரும் பேறு. நாம் அடையக்கூடிய பெரும் பேர், அடைய வேண்டிய பெரும் பேறு என்ன? பரமபதம். அந்த பரமபதமே திருக்கண்ணபுரம் தான் என்று சொன்னார் முன் திருமொழியிலே. திருக்கண்ணபுரம் நமக்கு பெறத்தக்க பேறு என்பது மட்டுமா? நெடுங்காலமாக நம்மை பெறுவதற்காக இவன் எம்பெருமான் பிறந்த பிறவிகளை அனுபவிக்காத நாம் அவற்றை இங்கேயே திருக்கண்ணபுரத்தில் கண்டு இவனை வணங்கலாம் என்று சொல்கிறார் இந்த திருமொழியிலே. அதாவது நம்மை அடைய வேண்டும், நம்மை காக்க வேண்டும், அடியார்களை காக்க வேண்டும் என்பதற்காகவே எம்பெருமான் பல பல அவதாரங்கள் செய்தான், விபவ அவதாரங்கள் செய்தான். அந்த காலங்களெல்லாம் நாம் இல்லை. அவற்றையெல்லாம் இங்கேயே திருக்கண்ணபுரத்தில் கண்டு எம்பெருமானை வணங்கலாம் என்கிறார் இத்திருமொழியிலே. திருக்கண்ணபுர பெருமான் தன்னுடைய பல அவதார நிலைகளை ஆழ்வார்க்கு காட்டி கொடுக்க அவற்றையெல்லாம் கொண்டாடி பேசி இனியராகிறார் இந்த திருமொழியிலே. மச்ச, கூர்ம, வராக, நரசிம்ம, வாமன, பரசுராம, தசரதராம, பலராம, கிருஷ்ணா அவதாரங்களை ஒவ்வொரு பாசுரத்திலும் அனுபவித்து பாடிச் செல்கிறார் இந்த திருமொழியிலே. ஞானத்தை உண்டாக்குகையாலே அவன் படிகளையும் இத்தலத்தில் கண்டேன் என்று அறிவை அளிப்பவனாக இந்த திருமொழியில் ஈடுபடுகிறார் திருமங்கையாழ்வார். திருக்கண்ணபுரம் திருத்தலத்தை பற்றி ஏற்கனவே நாம் எல்லா திருமொழிகளின் முன்னுரைகளிலும் அனுபவித்து வருகிறோம். இங்கே மூலவர் நீலமேக பெருமாள், சௌரிராஜன் நின்ற திருக்கோலம், கிழக்கே திருமுக மண்டலம், உற்சவர் சௌரிராஜ பெருமாள், தாயார் கண்ணபுர நாயகி, தீர்த்தம் நித்திய புஷ்கரணி, விமானம் உத்பலாவதக விமானம். காட்சி கண்டவர்கள் கண்வ முனிவர், கருடன், தண்டக மகரிஷி, உபரிசரவசு. இனி இந்த திருக்கண்ணபுர தலத்தின் சிறப்புகள் சிலவற்றை பார்க்கலாம். இந்த தலம் பூலோக வைகுந்தம் என்கின்ற காரணத்தினாலே, இதுவே பூலோக வைகுந்தம் என்கின்ற காரணத்தினாலே இங்கு சொர்க்கவாசல் என்று தனியாக கிடையாது. சொர்க்கவாசல் என்றால் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய வாசல், பரமபத வாசல், பரமபதத்திற்கு செல்வதற்கு இதுவே பரமபதம். அப்புறம் என்ன, மெயின் கேட் தான், நுழைவாயில் தான் பரமபத வாசல் என்று சொல்லிக் கொள்ளலாம். ஆகவே இங்கு சொர்க்கவாசல் என்று தனியாக இல்லை. இங்கே நடைபெறும் திருவிழாக்கள், மாசி மகம் தீர்த்தவாரி மிகவும் பிரசித்தி பெற்றது. சுமார் 20 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள திருமலைராயன் பட்டின கடற்கரையிலே மாசி மாத பௌர்ணமி தினத்தில் பெருமாளை தங்க கருட வாகனத்தில் எழுந்தருளச் செய்து தீர்த்தவாரி சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. கண்ணபுரத்திற்கு 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருமலைராயன் பட்டினத்திலே மீனவர் தலைவன் மகளாக திருமகளே வந்து பிறந்ததாய் ஒரு தொன்மம் உண்டு, ஐதீகம் உண்டு. இந்த தோற்ற அரவில், நல்ல தமிழ் வார்த்தை, அவதாரத்தில், இந்த அவதாரத்தில் தாயாரின் பெயர் பத்மினி. கண்ணபுரம் மாசி திருவிழாவின் ஒரு நிகழ்வாய் பெருமாள் பத்மினி நாச்சியாரை கைப்பிடிக்கும் விழா நடக்கிறது. பெருமாளுக்கு சாரம் கைலி கட்டி மீனவனாய் மாற்றி ஊருலவு திருமேனி உற்சவமூர்த்தி திருமலைராயன் பட்டினம் போய் சேருவார். நல்ல தமிழ் வார்த்தைகளை இந்த இதிலே நாம் அனுபவிக்கிறோம். அவதாரம் என்பது தோற்ற அரவு என்று சொல்லப்படுகிறது. ஊருலவு திருமேனி உற்சவமூர்த்தி, அதாவது மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் வெளியே வரமாட்டார். உற்சவர் தான் எல்லா இடத்துக்கும், ஒரு ஊருக்கெல்லாம் வருவார், ஊரெல்லாம் உலவுவார். அதனாலே அவருக்கு ஊருலவு திருமேனி என்ற பெயர். ஆக அந்த மாசி மகத்திலே கடற்கரை மேட்டில் திருமாலை இருத்தி மீனவர்கள் சுற்றி வந்து கும்மாளம் போட்டு இரவு முழுக்க தங்கள் மாப்பிள்ளையோடு கூத்தாடி கொண்டு கோலாகலமாயிருப்பது வழக்கம். எங்கள் மாப்பிள்ளை எங்கள் மாப்பிள்ளை என்று ஊரே மெய்சிலிர்த்து போவது சில காலம் முன்பு வரை இருந்திருக்கிறது. பூதேவி சீதையாகவும் ஆண்டாளாகவும் பிறந்த அவதாரங்கள் தோற்றரவுகள் பலரும் அறிந்தது போல ஸ்ரீதேவியின் தோற்றரவுகள் பலராலும் அறியப்படுவதில்லை. ஸ்ரீதேவி தான் இங்கே பத்மினி நாச்சியாராக அவதாரம் செய்திருக்கிறார். ஆக இங்கே மாசி மகத்திலே வந்து அந்த பத்மினி நாச்சியாரை கைப்பிடித்து மீனவர்களுடைய முழுக்க திருமலைராயன் பட்டினம் வரும்போதே அந்த முழுக்க பெருமாளுடைய அந்த ஸ்ரீபாதம் தாங்கிகள் மாறி அவர்களிடமே, மீனவ பெருமக்களிடமே அந்த இதை கொடுத்து விடுவார்கள். அவர்கள் எடுத்து போய் கடற்கரையிலே வைத்து அங்கே பூஜைகள் அனைத்தும் நடக்கும், கொண்டாட்டங்கள் எல்லாம் நடக்கும். அதன் பின்னர் திரும்ப எம்பெருமான் தனியாகத்தான் பத்மினி நாச்சியாரை ஏற்றுக்கொண்டு செல்வதில்லை. தனியாக திருக்கண்ணபுரம் வரும்போது அங்கும் கூட அங்க கண்ணபுர நாச்சியார் இவரை உடனே ஏற்றுக்கொள்வதில்லை. 2 நாட்கள் கழித்து தான் ஏற்றுக்கொள்வதாக அங்கேயும் எப்படி திருவரங்கத்திலே அந்த சேர்த்தி உற்சவத்துக்கு முன்னால் நடக்கிறதோ அதே போன்று விழா அங்கேயும் நடக்கிறது. கரையோடு ஊருலவும் திருமேனி, கண்ணபுரத்திலிருந்து காவிரி கரையோரம் போய் பின் கடற்கரை ஓரத்தில் ஊருலவும் பெருமாள் இந்த பெருமாள். வைகாசி மாதத்திலே பிரம்மோற்சவமும் சிறப்பாக இங்கே கொண்டாடப்படுகிறது. மாதப்பிறப்பு, ஒவ்வொரு மாதப்பிறப்பு, ஏகாதசி மாதத்தில் 2 நாட்களில் திருமஞ்சனமும் உற்சவர் புறப்பாடும் உண்டு. இந்த தலத்திலே திருக்கண்ணபுர தலத்து அமாவாசை உற்சவம் குறிப்பிடத்தக்க ஒன்று. விபீஷணனுக்கு பெருமாள் தன் நடையழகை காட்டி அருள் செய்தது ஒரு அமாவாசை நாளில் என்பதை நினைவு கூறும் விதமாக ஒவ்வொரு அமாவாசை என்றும் திருமஞ்சனம் செய்து சௌரி முடி அணிவித்து உற்சவர் புறப்பாடு வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. இதை பற்றி ஏற்கனவே நாம் முன்னர் பார்த்திருக்கிறோம். விபீஷணன் ஸ்ரீரங்கத்திலே உமது நடையழகை காண வேண்டும் என்று வேண்ட, நீர் கீழே வீட்டுக்கு செல்லும், அங்கே காட்டுகிறோம் என்று எம்பெருமான் சொன்னதாகவும், அதன்படி விபீடனன் திருக்கண்ணபுரம் வந்து அங்கே தங்கியிருந்து அந்த அமாவாசை நாளன்று எம்பெருமானின் நடையழகை கண்டதாக ஒரு ஐதீகம் இருக்கிறது. அப்படி ஒவ்வொரு மாதமும் இப்பொழுதும் அந்த அமாவாசை என்று அந்த நடையழகை காட்டும் ஐதீகம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த திருக்கண்ணபுரம் துயர் துடைக்கும் ஊர். பாதம் நாளும் பணிய தனியும் பிணி ஏதம் சாரா எனக்கேல் இனி என் குறை. வேதனாவர் விரும்பும் திருக்கண்ணபுரத்து ஆதியானை அடைந்தார்க்கு அல்லல் இல்லையே என்கிறார் நம்மாழ்வார் திருவாய்மொழியிலே. பாதம் நாளும் பணிய, எம்பெருமானுடைய திருக்கண்ணபுரத்து எம்பெருமானுடைய பாதத்தை தினமும் பணிய, தனியும் பிணி, நமக்கு இருக்கக்கூடிய நோய்களெல்லாம் சென்றுவிடும். ஏதம் சாரா, குற்றங்கள் நம்மை வந்து அடையாது, பாவங்கள் நம்மை சேராது. அப்படி இருக்கும்போது எனக்கே இனி என்ன குறை, எனக்கு என்ன குறை இருக்கிறது? திருக்கண்ணபுரம் எப்படிப்பட்ட தலம்? வேத நாவர் விரும்பும் திருக்கண்ணபுரம். அந்த திருக்கண்ணபுரத்து ஆதியானை அடைந்தார்க்கு அல்லல் இல்லையே, துன்பமே இல்லை, துன்பம் தீர்க்கும் தலம். இப்படி படிக்கலாம். வேதநாவர் விரும்பும் திருக்கண்ணபுரத்து ஆதியானை அடைந்தார்க்கு அல்லல் இல்லையே, பாதம் நாளும் பணிய தனியும் பிணி ஏதம் சாரா எனக்கேல் இனியன் குறை. அடுத்த அதே திருவாய்மொழியிலே 9ஆம் திருவாய்மொழி, அதிலே 9ஆம் பத்திலே இந்த பாசுரத்திற்கு அடுத்த பாசுரம், இல்லை அல்லல் எனக்கேல் இனியன் குறை, அல்லிமாதரமரும் திருமார்பினன் கல்லில் ஏய்ந்த மதில் சூழ் திருக்கண்ணபுரம் சொல்ல நாளும் துயர்பாடு சாராவே. திருக்கண்ணபுரத்தை பற்றி சொன்னாலே போதும், நாளும் துயர் பாடு சாராவே, நம்மை துன்பங்கள் வந்து அடையாது, பக்கத்திலேயே வராது என்று சொல்கிறார். இல்லை அல்லல் துன்பமில்லை, எனக்கேல் இனியன் குறை, அல்லிமாதரமரும் திருமார்பினன் கல்லிலேந்திய மதில் சூழ் திருக்கண்ணபுரம். அதாவது மதில், திருக்கண்ணபுரம் மதில்களுக்கு முக்கியத்துவம், மதில்கள் சிறந்த மதில்கள் என்பதை திரும்ப திரும்ப ஆழ்வார் குறிப்பிட்டு வருகிறார். அதிலே இங்கே கல்லில் ஏய்ந்த மதில், உயர்ந்த மதில்கள். இது இங்கும் 7 மதில்கள் இருந்ததாக நாம் ஏற்கனவே அதை பார்த்தோம், முன்னட்டே அனுபவித்தோம். இப்போது இருக்கும் மதில்களை விட மற்ற மதில்களெல்லாம் ஒரு சோழனால் அழிக்கப்பட்டது என்ற கர்ண பரம்பரை செய்தியையும் நாம் படித்திருக்கிறோம். அப்படி அந்த கடைசி மதில் அங்கே வேலை மோதும், அதாவது கடல் அலைகள் மோதக்கூடிய இடத்திலே இருந்தது, கடற்கரையிலே இருந்தது என்று சொல்லப்படுகிறது. அல்லது கடல் பின்வாங்கி போயிருக்க வேண்டும். இது ரெண்டில் ஏதாவது ஒன்றுதான் சாத்தியம். அது மாசிமக திருவிழாவிலும் அது நமக்கு புலப்படுகிறது. ஏனென்றால் அவ்வளவு தூரம் 20 கிலோமீட்டர் சென்று பெருமான் மாசிமகத்திலே கடல் நீராடுகிறான், அங்கே உற்சவம் கொள்கிறான் என்றால் முன்னர் அப்படி இருப்பதற்கு வாய்ப்பில்லை. அங்கே மதில்கள் இருந்திருக்க வேண்டும், கோயிலுடைய மதிலை சுற்றி கடல் இருந்திருக்க வேண்டும். அப்படித்தான் அது நடந்திருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. ஆக திருக்கண்ணபுரம் எம்பெருமானை சொல்பவருக்கு, அவனை அடைந்தவருக்கு, அவனை சரணடைந்தவருக்கு துன்பங்கள் இல்லை, இது துயர் துடைக்கும் ஊர் என்று இந்த பாசுரங்கள், நம்மாழ்வார் பாசுரங்கள் சொல்கின்றன. திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளிய எம்பெருமானின் பெயரை சொன்ன மாத்திரத்திலே எனது துயர்களெல்லாம் பாழடைந்து விட்டன என்கிறார் நம்மாழ்வார் இந்த திருவாய்மொழியிலே. இந்த அளவிலே இந்த சிறு முன்னுரையை நிறைவு செய்து நாளை முதல் இந்த 8ஆம் பத்தின் 8ஆம் திருவாய்மொழி பாசுரங்களை ஒவ்வொன்றாக அனுபவிக்கலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருக்கண்ணபுர தெம்பெருமான் நீலமேகப் பெருமாள் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் செய்யும் கலிகன்றி திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். உரைப்பெருமன்னர் வியாக்கியான சக்கரவர்த்தி பரமகாருணிகர், அவர் மட்டும் நமக்கு இந்த பாசுரங்களுக்கெல்லாம் வியாக்கியானம் உரை தந்திராவிட்டால் பல உள்ளுரை பொருள்கள் நமக்கு தெரியாமலே போயிருக்கும். அதனால் தான் அவர் வியாக்கியான சக்கரவர்த்தி நம் மீது கருணை கொண்டது காரணத்தினாலே பரம காருணிகர். அந்த பரம காருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.